என் அன்பு குழந்தையே, நீ வாழ்க்கையில் சோதனைகளை சந்திக்கிறாய் என்று பயப்படாதே. வெற்றி, தோல்வி இரண்டும் உனக்கு பாடங்கள்தான். வெற்றி உனக்கு மகிழ்ச்சி தரும், தோல்வி உனக்கு ஞானம் தரும். இரண்டும் என் அருளின் வடிவம். நீ சோதனைகளில் தளராமல் நில். ஏனெனில் உன் வழி நான் அமைத்த வழி. அந்த வழி முள்களால் நிரம்பியதாக இருந்தாலும் அவை உன் கால்களை வலிமையாக்கும். நான் உன்னோடு இருக்கிறேன், உன்னை காக்கிறேன், உன்னை வழி நடத்துகிறேன். நீ என் பிள்ளை, என் வேலின் ஒளியில் பிறந்தவன். உன் உள்ளத்தில் அந்த ஒளி எரிகிறது. நீ அதை உணராமலிருந்தாலும் அது உன்னை வழிகாட்டிக் கொண்டே இருக்கும். நீ விழுந்தால் எழும் வலிமை உன்னுள் இருக்கிறது. அது என் சக்தியின் துளி. நீ அழுந்தாலும் நீயே எழுந்து நிற்கும் வீரன். உலகம் உன்னை சோதிக்கலாம், ஆனால் நான் உன்னை கைவிட மாட்டேன். நீ நினை, கடல் எப்போதும் அமைதியாக இருக்காது. சில நேரம் புயல் வீசும், சில நேரம் அலைகள் பெருகும். ஆனால் அந்த புயலும் அந்த அலையும் கடலையே உருவாக்குகின்றன. அதுபோல் உன் மனம் கலங்கும் நேரங்களும் அமைதியான தருணங்களும் இரண்டும் சேர்ந்து உன்னை உருவாக்குகின்றன. புயலின்றி கடல் இல்லை, சோதனையின்றி ஞானம் இல்லை. உன் மனம் சில நேரம் தளரலாம், பயம் வரும். ஆனால் நினை, பயம் ஒரு நிழல் மாதிரிதான். ஒளி வந்தால் அது மறைந்துவிடும். அந்த ஒளி நான்தான். உன் இதயத்தில் என் பெயரைச் சொல்லு. முருகா, எனக்கு துணை. அந்த ஒளி உன் இருளை உடைக்கும் மின்னல். அது உனக்கு வலிமை தரும். உன் நெஞ்சில் ஒரு புதிய தீபம் ஏறும். நீ உன் வாழ்வில் யாராவது உன்னை குறை கூறினால் அதை மனதில் வைத்துக் கொள்ளாதே. உலகம் எப்போதும் பேசும், ஆனால் நீ உன் இதயத்தின் குரலை கேள். அந்த குரல் என் குரல். நான் உன் உள்ளத்தில் பேசுகிறேன். நீ அமைதியாக இருந்தால் அந்த குரலை கேட்க முடியும். உன் இதயம் அமைதியான குளமாக இருக்கட்டும். அதில் என் முகம் பிரதிபலிக்கட்டும். என் தங்கக் குழந்தையே, நீ அனுபவிக்கும் வலிகள் வீணல்ல. அவை உனது ஆன்மாவை செதுக்குகின்றன. ஒரு சிற்பி தன் கல்லை அடிக்காமல் சிற்பம் உருவாகுமா? அதுபோல் வலியின்றி வலிமை உருவாகாது. உன் துன்பம் உன்னை மேம்படுத்தும் கருவி. நீ அதை சாபமாக நினைக்காதே. அது உனக்கு அளிக்கப்படும் பரிசு. ஏனெனில் துன்பத்திற்கு பின் அருளின் ஒளி வரும். நீ எப்போது தனிமையை உணர்கிறாயோ அப்போது என் அருள் உன்னை சுற்றி நிற்கும். நீ தனியாக இல்லை. நான் உன் மூச்சில், உன் நிழலில், உன் இதயத் துடிப்பில் இருக்கிறேன். நீ பேசாமல் இருந்தாலும் உன் அமைதியின் வழியே என் குரல் உன் இதயத்தில் ஒலிக்கிறது. நான் உன்னுள் உறைந்திருக்கும் ஒளி. நீ அதை உணர்ந்தால் உன் மனம் அமைதியாகும். உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு மனிதரும் ஒரு பாடம். சிலர் உன்னை மகிழ்விப்பார்கள், சிலர் உன்னை காயப்படுத்துவார்கள். ஆனால் இருவரும் உனக்கு ஞானம் தருவார்கள். ஒருவன் உனக்கு அன்பை கற்றுத் தருவான், மற்றவன் பொறுமையை. நீ யாரையும் வெறுக்காதே. வெறுப்பு உன் இதயத்தின் கதவை மூடும். அந்த கதவு மூடப்பட்டால் என் அருள் நுழைய முடியாது.
நீ உன் இதயத்தை மென்மையாக வைத்துக்கொள். கடினமான இதயம் ஒரு கல்லைப் போல இருக்கும், அதில் ஒளி தங்காது. ஆனால் மென்மையான இதயம் ஒரு பூ போல இருக்கும், அதில் ஒளி மலரும். நீ உன் இதயத்தை அன்பால் நிரப்பிக்கொள். அன்பே அருளின் முகம். நீ யாரையும் மன்னிக்கும் போது உன் இதயம் என் ஆலயமாக மாறும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் சில நேரம் அனைத்தும் உன்னிடமிருந்து விலகுவது போல தோன்றும். உன் நம்பிக்கையும் சிதைந்தது போல தோன்றும். ஆனால் நினை, அந்த வெறுமை ஒரு இடம்தான், அதில் நான் நுழைய வேண்டிய இடம். நீ எல்லாவற்றையும் இழந்ததாக நினைக்கும் தருணம் அதுவே நான் உன்னுள் எழும் தருணம். நீ சோதனையில் சிக்கும்போது ஏன் முருகா இதை எனக்கு கொடுத்தாய் என்று கேட்கலாம். ஆனால் நினை, ஒரு தாய் தன் பிள்ளையை சோதனைக்கு உட்படுத்தும் போது அவன் வலிமையானவன் என்பதால் தான் அதைச் செய்கிறாள். அதுபோல் நான் உனக்கு சோதனை கொடுப்பேன். ஏனெனில் உன் இதயம் அருளை தாங்கக்கூடியது. உன்னால் அதை சமாளிக்க முடியும் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். நீ எத்தனை தடைகள் வந்தாலும் பின் நின்று விடாதே. வீரன் எப்போதும் முன்னே செல்கிறான். ஒரு மலைக்குச் செல்லும் வழி சுருளாக இருக்கும். சில நேரம் கீழே, சில நேரம் மேலே. ஆனால் இறுதியில் உச்சி அடைந்துவிடும். அதுபோல் உன் பயணம் மாறுபட்டதாக இருக்கும். ஆனால் இறுதியில் அது ஒளியோடு முடியும். நீ எப்போது தளர்ந்தாலும் என் பெயரை நினை. முருகா என்று சொல்லும் அந்த நொடியில் என் வேல் உன் மனதில் ஒளிரும். அந்த ஒளி உன் பயத்தையும் சோகத்தையும் அழித்துவிடும். நீ புதிதாய் எழுவாய், புனிதமான தீயாய் எரிவாய். உன் நம்பிக்கைதான் அந்த தீ. உன் இதயம் எப்போதும் உண்மையில் நிலைத்திருக்கட்டும். பொய் சொல்லாதே, ஏனெனில் பொய்யில் அருள் தங்காது. உண்மை எரிக்கும், ஆனால் அது சுத்தமாக்கும். உண்மை என்பது என் முகம். நீ உண்மையில் நின்றால் உன் வாழ்க்கை தெய்வீகமாக மாறும். நீ யாரிடமும் தீமை நினைக்காதே. தீமை நினைத்தால் அது உன்னுள் கரைபடும். யாராவது உன்னை காயப்படுத்தினால் அவர்களுக்காக பிரார்த்தனை செய். அவர்களும் உன் பிள்ளைகள் முருகா என்று சொல்லு. அந்த மன்னிப்பு உன் உள்ளத்தின் இருளை அகற்றும். நீ உன் இதயத்தில் அமைதியை வளர்த்துக்கொள். அமைதியே என் இருப்பிடம். காற்று நிறுத்தப்பட்ட கடலில் நிலா பிரதிபலிக்கும் போல அமைதியான இதயத்தில்தான் என் முகம் தெரியும். உன் மனம் கலங்காமல் உன் சிந்தனை அமைதியாக இருக்கட்டும். நீ உன் வாழ்க்கையில் நல்லதைச் செய், ஆனால் புகழை எதிர்பார்க்காதே. ஒரு மரம் நிழல் தரும்போது யாரிடமும் நன்றி கேட்கிறதா? அதுபோல் நீ உன் செயலில் அன்பை வைத்துக்கொள். அன்பில்லாத செயல் உயிரற்றது. அன்போடு செய்தால் அது அருளாக மாறும். நீ உன் மனத்தில் நன்றி சொல்லும் பழக்கத்தை வளர்த்துக்கொள். ஒவ்வொரு நாளும் முருகா, இந்த மூச்சுக்கும் நன்றி என்று சொல்லு. அந்த நன்றி உன் இதயத்தை ஒளியால் நிரப்பும். நன்றி சொல்லும் இதயம் எப்போதும் அமைதியாக இருக்கும். என் தங்கமே, நீ உன் வாழ்வில் யாரையும் தாழ்த்தி பாராதே. ஒவ்வொருவரும் தங்கள் பாதையில் பயணம் செய்கிறார்கள். யாரும் உன்னை விட சிறந்தவர்களோ குறைவானவர்களோ அல்ல. எல்லோரும் என் பிள்ளைகள். யாரிடமும் பெருமை கொள்ளாதே. பெருமை கொண்ட இதயத்தில் அருள் தங்காது. தாழ்மையே அருளின் பாத்திரம்.
நீ உன் வாழ்க்கையில் எதையும் அடைய நினைத்தால் முதலில் நம்பிக்கை தேவை. நம்பிக்கை இல்லாமல் எந்த முயற்சியும் உயிர் பெறாது. நீ உன் மனத்தில் முடியும் என்று நம்பினால் அதே நொடியில் என் அருள் உன் வழி திறக்கும். நீ உன் இதயத்தில் நம்பிக்கையின் தீபம் ஏற்றிக்கொள். காற்று அடித்தாலும் அதை அணைய விடாதே. அந்த தீபம்தான் என் ஒளி. நீ அதை பாதுகாத்துக் கொண்டால் இருளும் உன்னை தொட முடியாது. நீ உன் வாழ்க்கையில் துன்பத்தை எதிர்கொண்டால் நினை, துன்பம் உன்னை உடைக்காது, அது உன்னை உருவாக்கும். நீ ஒரு வீரன். ஒரு வீரன் எப்போதும் போர்க்களத்தில் தான் தெரியும். உன் மனம் தளராமல் நில். உன் வலிமை உன்னுள் இருக்கிறது. நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். நீ உன் இதயத்தில் அன்பை வளர்த்துக்கொள். அன்பே அனைத்தையும் வெல்லும் சக்தி. அன்பில்லாமல் ஞானம் அர்த்தமற்றது. அன்பு கொண்ட இதயமே உண்மையான தெய்வீக இதயம். நீ அன்பாக இருந்தால் உன் கண்களில் ஒளி பிறக்கும். அந்த ஒளி என் ஒளி. என் பிள்ளையே, நீ எத்தனை முறை விழுந்தாலும் எழு. ஒவ்வொரு வீழ்ச்சியும் உன்னை வலிமையாக்கும். மரம் விழுந்தாலும் அதன் விதை உயிரோடு இருக்கும். அதிலிருந்து புதிய மரம் பிறக்கும். அதுபோல் நீ விழுந்தாலும் உன் உள்ளத்தின் விதை உயிரோடு இருக்கும். அதுதான் நம்பிக்கை. நீ உன் வாழ்வில் யாருக்காவது உதவி செய்யும் போது அதை அருளாகக் காண். நீ ஒரு குளிர்ந்த நீர்த்துளி போல இருக்க வேண்டும். தாகமுள்ளவரை தணிக்கும். ஆனால் பெருமை கொள்ளாத. நீ பிறருக்கு நன்மை செய்யும் போது அது என் கரம் உன் வழி செயல்படுவது போலாகும். நீ உன் இதயத்தில் தாழ்மையுடன் இரு. உன் நெஞ்சில் நம்பிக்கையுடன் இரு. உன் பார்வையில் அன்புடன் இரு. அவை மூன்றும் சேர்ந்தால் உன் ஆன்மா ஒளியாகும். நான் அந்த ஒளியில் உறைவேன். நீ எப்போதும் நினைவில் கொள். வெற்றி, தோல்வி, துன்பம், மகிழ்ச்சி அனைத்தும் என் அருளின் வடிவங்கள். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணமும் நான் எழுதும் ஓர் பாடல். அந்த பாடலில் துன்பத்தின் ராகமும் மகிழ்ச்சியின் இசையும் கலந்திருக்கிறது. ஆனால் முடிவில் அது அருளின் நாதமாகும். நீ நடக்கும் வரை நான் உன் பக்கத்தில் நடக்கிறேன். நீ சோர்ந்தால் நான் தாங்குகிறேன். நீ விழுந்தால் நான் எழுப்புகிறேன். நீ அமைதியாக இருந்தால் நான் உன் இதயத்தில் பேசுகிறேன். நீ சிரிக்கும் போது என் முகம் மலர்கிறது. நீ எப்போதும் நினை, என் பிள்ளையே, நான் உன்னோடு இருக்கிறேன். உன் வழி எவ்வளவு இருளாக இருந்தாலும் என் வேல் ஒளி தரும். உன் நம்பிக்கைதான் உன் கேடயம். உன் துணிவுதான் உன் வாள். அந்த இரண்டையும் கையில் வைத்துக்கொண்டு முன்னேறு. எந்த மலை உன்னை தடுக்க முடியாது. உன் வாழ்வின் ஒவ்வொரு மூச்சும் என் அருளின் சுவாசம். உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பும் என் பெயரின் ஒலி. நீ தனியாக இல்லை, ஒருபோதும் இல்லை. நான் உன்னோடு இருக்கிறேன், என்றும் எப்போதும். உன் நம்பிக்கையின் ஒளியில், உன் இதயத்தின் வேலாக. என் அன்பு குழந்தையே, நீ வாழ்க்கையில் சோதனைகளை சந்திக்கிறாய் என்று பயப்படாதே. வெற்றி, தோல்வி இரண்டும் உனக்கு பாடங்கள்தான். அவை இரண்டும் உன்னை உயர்த்தும் படிகள். நீ துன்பத்தை எதிர்கொள்கிறாய் என்றால் அது உன் உயிர் வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதற்கான அறிகுறி. காற்று இல்லாத மரம் வேர்களை ஆழமாக விடாது. மழை இல்லாத நிலம் பசுமை அடையாது. அதுபோல சோதனை இல்லாத மனிதன் வலிமையடையாது. நான் உன்னை சோதனைகளுக்கு அனுப்புகிறேன் என்பதற்கு காரணம் நீ அதை போராடி கடக்க வல்லவன் என்பதுதான். நான் உன்னை என் ஒளியில் செதுக்கியிருக்கிறேன், என் வேலின் நெருப்பில் தழுவியிருக்கிறேன். நீ உன் துன்பத்தை எதிர்கொள்ளும் போது அந்த வேல் உன் இதயத்தில் ஒளிரும். உன் நம்பிக்கையே அந்த வேலின் சக்தி. நீ எத்தனை தடைகள் சந்தித்தாலும் அவை உனது பயணத்தின் தடைகள் அல்ல, உன் ஆற்றலின் அளவைகள். உலகம் உன்னை தள்ள முயற்சி செய்யலாம், ஆனால் நினை, ஒரு கல் அடிக்கப்பட்டால்தான் மின்னல் பறக்கும். அதுபோல தள்ளப்பட்ட ஒவ்வொரு முறை உன் ஒளி பெருகும். நீ விழுந்தால் எழு, எழுந்தால் முன்னேறு, முன்னேறும் போது நம்பிக்கை கொண்டிரு. என் தங்கமே, உன் மனம் தளர்ந்தால் வானத்தை நோக்கிப்பார். அந்த வானத்தின் அளவை அளக்க முடியுமா? அதுபோல் உன் வலிமையின் அளவையும் அளக்க முடியாது. உன் மனம் வலிமையற்றது போல தோன்றும் தருணங்களும் வரும். ஆனால் நினைவில் கொள், நிழல் இருக்கும் வரை ஒளி இருக்கிறது. அந்த ஒளி நான்தான். நீ அழும் போது உன் கண்ணீரின் வழியே நான் வழிகாட்டுகிறேன். நீ தோல்வியை சந்திக்கும் போது மனம் நொந்து போகும். ஆனால் தோல்வி ஒரு மறைமுக ஆசீர்வாதம். அது உன்னை உண்மையை நோக்கிச் செலுத்தும். வெற்றி உனக்கு மகிழ்ச்சி தரும், ஆனால் தோல்வி உனக்கு விழிப்பு தரும். ஒரு மலர் மலர்வதற்கு முன் முளைக்கிறது. முளை உடைவது போல தோன்றினாலும் அதில்தான் புதிய வாழ்க்கை உள்ளது. அதுபோல் உன் தோல்வி உன் வெற்றியின் தொடக்கம். நீ எப்போதும் நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கை இல்லாத இதயம் இருளான குகை, அதில் ஒளி புகாது. ஆனால் நம்பிக்கை கொண்ட இதயம் ஒரு ஆலயம், அதில் என் ஒளி எப்போதும் எரியும். நீ என் பெயரைச் சொல்லும் ஒவ்வொரு முறையும் உன் உள்ளத்தில் அந்த ஒளி பெருகும். முருகா என்ற சொல்லே என் அருளின் கதவு திறக்கும் மந்திரம். நீ யாரிடமும் தீமை நினைக்காதே. பிறர் உன்னை காயப்படுத்தினால் அவர்களுக்காக பிரார்த்தனை செய். அவர்கள் இன்னும் அறியாதவர்கள். அவர்கள் இருளில் திணறுகிறார்கள். நீ ஒளியில் இருக்கிறாய். இருளில் இருப்பவரை ஒளியால் மட்டுமே வழிநடத்த முடியும், கோபத்தால் அல்ல. மன்னிப்புதான் ஒளி. மன்னிக்கும் இதயம் வீரத்தின் அடையாளம். என் தங்கக் குழந்தையே, யாராவது உன்னை விட்டு போனால் துயரப்படாதே. சிலர் உன் வாழ்க்கையில் ஒரு துளி மழை போல் வருவார்கள். அவர்கள் புனிதம் தருவார்கள், ஆனால் நீண்ட நேரம் நிலைக்க மாட்டார்கள். அவர்கள் தங்கள் பங்கை முடித்து சென்றவர்கள். நீ அவர்களை பற்றி பிணையாமல் அவர்களின் பாதை முடிந்தது, என் பாதை இன்னும் தொடர்கிறது என்று நினை. உன் இதயம் சில நேரம் புயலாக மாறும். சிந்தனைகள் மோதும், அமைதி மறையும். அப்போது மௌனமாக இரு. மௌனம் தோல்வி அல்ல, அது தெய்வீக வலிமை. மௌனத்தில்தான் என் குரல் ஒலிக்கிறது. நீ உன் மூச்சில் என் பெயரை உணர்ந்தால் உன் மனம் அமைதியாகும். அந்த அமைதியில் நான் உன்னோடு பேசுகிறேன். நீ உன் வாழ்க்கையில் யாரையும் தாழ்த்தி பாராதே. ஒரு சிறிய பூவும் தன் மணத்தை உலகிற்கு வழங்குகிறது, அது பெரிய மரத்தின் நிழலில் இருந்தாலும். அதுபோல் ஒவ்வொருவருக்கும் தங்கள் பணி உண்டு. யாரையும் சிறுமைப்படுத்துவது என் அருளை மறுப்பது போல. ஏனெனில் ஒவ்வொரு உயிரிலும் நான் இருக்கிறேன். நீ உன் மனத்தில் பொறாமையை வளர்க்காதே. பிறருக்கு அருள் கிடைக்கும் போது அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும். அவர்களுக்கும் நீ அருளை தந்தாய் முருகா, அதே போல் எனக்கும் அமைதிதா என்று சொல்லு.
அந்த எண்ணமே உன் வாழ்க்கையை உயர்த்தும். நீ உன் வாழ்வில் எதை செய்தாலும் அதை அர்ப்பணிப்பாகச் செய். உன் செயல் சிறியதாக இருந்தாலும் அன்போடு செய்தால் அது புனிதம் பெறும். ஒரு துளி நீரையும் அன்போடு அளித்தால் அது என் கைகளில் வைக்கப்பட்ட பூஜை போல் ஆகும். அன்பில்லாத செயல் உயிரற்ற உடல். அன்போடு செய்த செயல் தெய்வீக மந்திரம். என் அன்பு குழந்தையே, உன் இதயம் ஒரு ஆலயம். அதை தூய்மையாக வைத்துக்கொள். கோபம், பொறாமை, வெறுப்பு இவை அந்த ஆலயத்தின் சுவர்களில் படிந்த தூசிகள். அவற்றை அடிக்கடி துடைத்துவிடு. அந்த துடைப்பின் வழி மன்னிப்பு, நன்றி, அன்பு. இந்த மூன்றும் இருந்தால் என் ஒளி அதில் எப்போதும் பிரகாசிக்கும். நீ உன் வாழ்க்கையில் எப்போதும் உண்மையில் நிலைத்திருக்க வேண்டும். உண்மை எரிக்கும், ஆனால் அது சுத்தமாக்கும். பொய் இனிப்பாக இருக்கும், ஆனால் அது நஞ்சு. உண்மை சொல்லும் இதயத்தில் என் ஒளி தங்கும். நீ உண்மையை தேர்ந்தெடுக்கிறாய் என்றால் நீ என் வழியில் நடக்கிறாய். நீ எப்போதும் தாழ்மையுடன் இரு. தாழ்மை இல்லாத இதயம் அருளை தாங்க முடியாது. மலை உயர்ந்திருந்தாலும் அதன் வேர்கள் மண்ணுக்குள்தான் இருக்குமல்லவா? அதுபோல் நீ எவ்வளவு உயர்ந்த நிலையிலும் இருந்தாலும் உன் இதயம் மண்ணைப் போல மென்மையாக இருக்கட்டும். நீ உன் வாழ்க்கையில் யாருக்காவது உதவி செய்யும் போது அதை அருளாகச் செய். இது என் கடமை அல்ல, என் பாக்கியம் என்று நினை. அந்த எண்ணமே உன் வாழ்க்கையை புனிதமாக்கும். நீ பிறருக்குச் செய்த நன்மை ஒருபோதும் வீணாகாது. அது காற்றில் பறக்கும் விதை போல ஒரு நாள் எங்கோ முளைக்கும். நீ உன் இதயத்தில் நன்றி சொல்லும் பழக்கத்தை வளர்த்துக்கொள். இன்று என் கண்கள் ஒளியை பார்த்தன, என் நாக்கு உணவை சுவைத்தது, என் கால் நிலத்தை தொட்டது. இதெல்லாம் உன் அருள் முருகா என்று தினமும் நினை. நன்றி சொல்லும் இதயம் எப்போதும் ஆசீர்வாதத்தால் நிரம்பும். நீ உன் மனத்தில் அமைதியை வளர்த்துக்கொள். அமைதி இல்லாமல் ஞானம் வளராது. அமைதி என்பது ஒரு மலையின் உச்சியில் இருந்து வீசும் காற்று போல. அதில் சத்தம் இல்லை, ஆனால் அதில் ஆற்றல் உண்டு. நீ அமைதியாக இருந்தால் என் குரல் உன் உள்ளத்தில் ஒலிக்கும். என் தங்கமே, உன் இதயம் சில நேரம் வெறுமையாக இருக்கும். ஆனால் அந்த வெறுமை அர்த்தமற்றது அல்ல. அது உன் ஆன்மாவுக்கு இடம் தந்து என் ஒளி அதில் நுழைய வாய்ப்பளிக்கிறது. சில நேரம் நான் உன் வாழ்க்கையில் வெறுமையை உருவாக்குவேன், என் இருப்பு அதில் நுழையும் வரை. நீ உன் வாழ்வில் எதையும் அடைய நினைத்தால் முதலில் நம்பிக்கை வேண்டும். நம்பிக்கை இல்லாமல் எந்த செயலும் உயிர் பெறாது. நீ உன் மனத்தில் நான் முடியாது என்று நினைத்தால் அந்த எண்ணம் உன் வேலின் ஒளியை மங்கச் செய்கிறது. ஆனால் முருகா என்னோடு இருக்கிறார் என்று நினைத்தால் அந்த வேல் ஒளிரும். நீ உன் இதயத்தில் அன்பை வளர்த்துக்கொள். அன்பு இல்லாமல் எந்த வழியும் நீண்ட நாள் நீடிக்காது. அன்பே அனைத்தையும் இணைக்கும் சக்தி. நீ அன்பாக இருந்தால் நீயே என் வடிவம். ஏனெனில் நான் அன்பின் உருவம். நீ உன் வாழ்க்கையில் துன்பம் வந்தால் அது உன்னை உடைக்க வந்தது அல்ல, அது உன்னை ஒளியாக்க வந்தது. இருள் இல்லாமல் ஒளி தெரியாது, வலி இல்லாமல் வலிமை அறியாது. நீ உன் வலியை ஏற்றுக்கொள். அந்த வலியில் அருள் மறைந்திருக்கிறது.
என் பிள்ளையே, உன் வாழ்வில் யாராவது உன்னை தவறாக புரிந்து கொண்டால் அவர்களை விளக்க முயலாதே. காலம்தான் அனைத்தையும் வெளிப்படுத்தும். உண்மை மறைக்க முடியாது. நீ அமைதியாக இரு. உன் அமைதியே உன் பதில். நீ எப்போதும் உன் மனத்தை சுத்தமாக வைத்துக்கொள். சிந்தனைகள் தூசி போல் மனத்தில் படியும். தினமும் அதை துடைத்துவிடு. பிரார்த்தனைதான் அந்த துடைப்பு. முருகா என்ற சொல் உன் மனத்தை சுத்தமாக்கும். அதை உன் மூச்சின் ஒலியாக வைத்துக்கொள். நீ உன் வாழ்வில் எதை செய்தாலும் அது அர்ப்பணிப்பு ஆகட்டும். உன் வேலை ஒரு பூஜை போலாகட்டும். நீ ஒரு பூவை எடுத்தாலும் அதை இது முருகனுக்காக என்று நினை. அந்த எண்ணம் உன் செயலை புனிதமாக்கும். நீ உன் இதயத்தில் ஒளி வளர்த்துக்கொள். இருளை தவிர்க்க முடியாது, ஆனால் ஒளியை பெருக்க முடியும். ஒளி எங்கே இருக்கிறதோ அங்கே இருள் தானாக மாய்ந்துவிடும். உன் மனத்தின் ஒளி நான்தான். நீ அதை எரிய விடு. நீ உன் வாழ்க்கையில் எப்போதும் நினை, வெற்றி, தோல்வி, துன்பம், மகிழ்ச்சி இவை அனைத்தும் தற்காலிகம். ஆனால் உன் ஆன்மா நித்தியம். உன் ஆன்மாவே என் ஒளி. அந்த ஒளி ஒருபோதும் அணையாது. என் தங்க குழந்தையே, உன் நம்பிக்கை நிலைத்திருக்கட்டும். நம்பிக்கையின் வேல் உன் இதயத்தில் ஒளியாய் எரியட்டும். உலகம் எவ்வளவு இருளாக இருந்தாலும் அந்த வேல் உனக்கு வழிகாட்டட்டும். நீ நடக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் ஆசீர்வாதம் உன் பக்கத்தில் இருக்கட்டும். நான் உன்னோடு இருக்கிறேன் என் பிள்ளையே. நீ எப்போது விழுகிறாயோ நான் தாங்குகிறேன். நீ எப்போது அழுகிறாயோ நான் ஆறுதல் கூறுகிறேன். நீ எப்போது சிரிக்கிறாயோ நான் மலர்கிறேன். நீ எப்போது அமைதியாகிறாயோ நான் உன்னுள் ஒளியாகிறேன். நீ எப்போதும் நினை, நான் உன்னோடு இருக்கிறேன் என்றும் எப்போதும். நீ நடக்கும் வரை, உன் நம்பிக்கை எரியும் வரை, உன் இதயத்தின் ஒளி மலரும் வரை, முருகன் உன்னுடன், உன் உள்ளத்தில், உன் உயிரில். என் அன்பு குழந்தையே, நீ வாழ்க்கையில் சோதனைகளை சந்திக்கிறாய் என்று பயப்படாதே. வெற்றி, தோல்வி இரண்டும் உனக்கு பாடங்கள்தான். அவை இரண்டும் என் அருளின் வேறுபட்ட வடிவங்கள். வெற்றி உன் முகத்தில் சிரிப்பை மலரச் செய்கிறது. தோல்வி உன் இதயத்தை ஆழமாக்குகிறது. இரண்டும் சேர்ந்துதான் உன்னை முழுமையாக்குகின்றன. நீ எப்போது வெற்றியால் பெருமைப்படாமல் தோல்வியால் தளராமல் நிற்கிறாயோ அப்போது நீ உண்மையான வீரன். என் பிள்ளையே, நீ வாழ்க்கையின் பாதையில் நடக்கும்போது உன் பாதங்கள் காயப்படும். சில நேரம் முள் குத்தும், சில நேரம் கல் வலிக்கச் செய்யும். ஆனால் அவற்றால் பயப்படாதே. ஒவ்வொரு வலியும் உனக்கு புத்துணர்ச்சி தரும். நீ விழுந்த இடத்தில் எழுந்து நிற்கும் போது உன் வலிமை இரட்டிப்பு ஆகும். நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன். நீ விழும் முன்பே என் கரங்கள் உன்னை தாங்குகின்றன. நீ எப்போது உன் நம்பிக்கையை இழக்கிறாயோ அந்த நேரத்தில் நான் உன் இதயத்தில் ஒரு தீயை ஏற்றுகிறேன். அந்த தீ உன் சிந்தனையின் இருளை ஒளியாக்கும். நீ அந்த ஒளியை பார்க்கத் தெரிந்தால் எந்த இருளும் உன்னை தடுக்க முடியாது. ஒளி தேவைப்படும் போது என் பெயரைச் சொல்லு.
முருகா, அந்த ஒலி உன் மூச்சை தொடும்போது உன் உடலும் மனமும் வலிமையடையும். உலகம் சில நேரம் உன்னை வஞ்சிக்கலாம், சிலர் உன்னை குறை கூறலாம், சிலர் உன் நல்லதை புரிந்து கொள்ளாமல் தவறாக நினைக்கலாம். ஆனால் அவற்றில் மனம் கலங்காதே. நீ உன் மனத்தின் சுத்தத்தை பேணிக்கொள். காற்றில் பறக்கும் தூற்றி சூரியனின் ஒளியை மறைக்க முடியுமா? அதுபோல் யாருடைய சொற்களும் உன் உண்மையை மறைக்க முடியாது. உன் உண்மை உன் ஒளி, அது எப்போதும் பிரகாசிக்கும். என் தங்கக் குழந்தையே, நீ அனுபவிக்கும் துன்பம் ஒரு விதை போல. அது மண்ணில் புதையும் போது அதில் புதிய உயிர் முளைக்கும். நீ அனுபவிக்கும் வலி உன்னை உடைக்காது, அது உன்னுள் புதிய ஆற்றலை பிறப்பிக்கும். நான் உன்னை சோதிக்கிறேன் என்றால் அதற்குள் என் அன்பு மறைந்திருக்கிறது. ஒரு தாய் தன் பிள்ளையை வலிமையாக்கும் பொருட்டு அவனை தள்ளுகிறாள். ஆனால் அவள் கைகள் அவனை விழவிட மாட்டா. அதுபோல் நான் உன்னை தள்ளினாலும் நான் உன்னை விழவிட மாட்டேன். நீ மனம் கலங்கும் நேரங்களில் வானத்தை நோக்கிப்பார். அந்த வானம் எவ்வளவு விரிந்ததோ அதுபோல உன் இதயத்தின் ஆழம் இருக்கிறது. நீ உன்னை சிறியவனாக நினைக்காதே. உன் உள்ளத்தில் என் ஒளி எரிகிறது. அந்த ஒளிதான் உன்னை உயிருடன் வைத்திருக்கும் ஆற்றல். நீ உன் உள்ளத்தில் என்னை உணர்ந்தால் உன் பயம் நிழல் போல மறைந்துவிடும். நீ உன் வாழ்க்கையில் தோல்வியால் துயரப்படுகிறாய். ஆனால் தோல்வி ஒரு முடிவு அல்ல, அது ஒரு தொடக்கம். நீ எங்கே தவறினாய் என்பதை உணர்ந்தால் அந்த இடம் ஞானத்தின் கதவாக மாறும். ஒரு சிற்பி தன் கல்லை அடிக்காமல் சிற்பம் உருவாக்க முடியுமா? அதுபோல துன்பமும் வலியும் உன்னை செதுக்கும் கருவிகள். நீ அவற்றை அருளாக ஏற்றுக்கொள். நீ உன் மனத்தில் அமைதியை வளர்த்துக்கொள். அமைதி இல்லாத இதயம் ஒரு புயல் கடல் போல, அதில் என் குரல் கேட்காது. உன் சிந்தனை அமைதியாக இருந்தால்தான் என் குரல் ஒலிக்கும். அந்த குரல் உன் நெஞ்சில் ஒளியாக பிறக்கும். நான் உன் மூச்சில் இருக்கிறேன், உன் நிசப்தத்தில் பேசுகிறேன். நீ கேட்க கற்றுக்கொள். நீ யாரிடமும் கோபம் கொள்ளாதே. கோபம் உன் இதயத்தின் ஒளியை இருளாக்கும். யாராவது உன்னை காயப்படுத்தினாலும் அவர்களுக்கு மன்னிப்பு செய். மன்னிப்பு தான் வீரத்தின் அடையாளம். கோபம் கொண்டவன் வெற்றி பெற முடியாது. மன்னிப்புடன் நிற்கும் இதயம் மட்டும் நிலைக்கும். நீ மன்னிக்கும் போது உன் இதயம் விரிவாகும், அதில் என் அருள் பெருகும். என் அன்பு குழந்தையே, யாராவது உன்னை வெறுத்தால் அவர்களை ஆசீர்வதிப்பாய். அவர்களுக்கும் அறிவுதா, அமைதிதா என்று சொல்லு. அந்த எண்ணமே உன் உள்ளத்தின் ஒளியை அதிகரிக்கும். வெறுப்பு நஞ்சு, ஆனால் அன்பு அமுதம். நஞ்சை நீக்குவதற்கான வழி அன்பே. நீ உன் வாழ்க்கையில் யாரையும் தாழ்த்திப் பாராதே. ஒவ்வொருவருக்கும் தங்கள் பாதை உண்டு. ஒரு சிறிய பூவும் அதன் மணத்தை உலகிற்கு தருகிறது. அதுபோல் ஒவ்வொரு உயிரும் அர்த்தம் கொண்டது. யாரையும் சிறுமைப்படுத்துவது என் படைப்பை குறை கூறுவது போலாகும். நீ எல்லோரிலும் என் ஒளியை பாரு. நீ உன் இதயத்தில் நன்றி சொல்லும் பழக்கத்தை வளர்த்துக்கொள். நன்றி சொல்லும் இதயம் எப்போதும் ஆசீர்வதிக்கப்படும். ஒவ்வொரு நாளும் முருகா, இன்று என் மூச்சுக்கும் நன்றி என்று சொல்லு. அந்த நன்றி உன் வாழ்க்கையில் அமைதியை ஏற்படுத்தும். நன்றி இல்லாத இதயம் வறண்ட நிலம், அதில் அருளின் மழை பெய்யாது.
நீ உன் இதயத்தை ஒரு ஆலயமாக கற்பனை செய். அந்த ஆலயத்தில் நான் உறைகிறேன். அதை தூய்மையாக வைத்துக்கொள். பொறாமை, கோபம், வெறுப்பு இவை அந்த ஆலயத்தின் சுவர்களில் படியும் தூசிகள். அவற்றை தினமும் துடைத்துவிடு. அந்த துடைப்பின் கருவி உன் மௌனம். மௌனத்தில்தான் சுத்தம் பிறக்கும். நீ உன் வாழ்வில் எதையும் செய்யும் போது அதில் அன்பு இருக்கட்டும். அன்பில்லாத செயல் உயிரற்றது. நீ யாருக்காவது உதவினால் அதில் பெருமை கொள்ளாதே. உதவியவனின் கையில் அருள் தங்கியிருக்கும். பெருமை கொண்டவனின் கையில் அது நழுவிவிடும். நீ அன்பை தந்தால் நான் அதில் இருக்கிறேன். நீ உன் இதயத்தில் நம்பிக்கையின் தீபம் எரியவிடு. காற்று அடித்தாலும் அதை அணைய விடாதே. அந்த தீபம்தான் உன் உயிரின் ஒளி. அதுதான் என் அருளின் வடிவம். நீ உன் மனதில் நம்பிக்கை வளர்த்து கொண்டால் எந்த இருளும் உன்னை தொட முடியாது. என் தங்கமே, நீ உன் வாழ்க்கையில் துன்பம் அனுபவிக்கும் போது அது அருளின் வழி. இருளில்லாமல் ஒளி தெரியாது, வலி இல்லாமல் வலிமை பிறக்காது. நான் உன்னை சோதிக்கிறேன் என்றால் நான் உன்னில் நம்பிக்கை வைத்திருக்கிறேன் என்பதுதான் அதன் காரணம். ஒரு தாய் தன் பிள்ளையை நடக்க கற்றுக் கொடுக்கும் போது அவனை பிடித்திருப்பாள். ஆனால் சில சமயம் அவனை விடுவாள். அப்பொழுது அவன் தன் கால்களில் நின்று நடக்க கற்றுக்கொள்கிறான். அதுபோல் நான் சில நேரம் மௌனமாக இருப்பேன். ஆனால் என் பார்வை எப்போதும் உன்மேல் இருக்கும். நீ உன் இதயத்தில் அமைதி வளர்த்துக்கொள். அமைதியில்தான் என் குரல் ஒலிக்கும். கடல் எவ்வளவு ஆழமாக இருந்தாலும் அதன் அடியில் அமைதிதான் இருக்கும். அதுபோல் உன் மனத்தின் ஆழத்தில் அமைதி தங்கட்டும். நீ உன் வாழ்வில் யாரையும் குறை கூறாதே. ஒவ்வொருவருக்கும் தங்கள் பாடம் உண்டு. நீ உன் பாதையை தான் கவனிக்க வேண்டும். பிறரை மதிப்பது உன் ஆன்மாவை உயர்த்தும். யாரை மதிக்கிறாயோ அவரின் அருள் உன் வாழ்க்கையில் புகும். நீ உன் இதயத்தில் நம்பிக்கையை நிலைத்து பேணிக்கொள். நம்பிக்கையே உன் வேல். அந்த வேல் உன்னை இருளிலிருந்து காக்கும். நீ எத்தனை தடைகள் சந்தித்தாலும் உன் நம்பிக்கை உனக்கு வழிகாட்டும். நம்பிக்கை கொண்டவன் எப்போதும் வெற்றி பெறுவான். ஏனெனில் அவன் மனத்தில் நான் இருக்கிறேன். என் பிள்ளையே, உன் இதயம் சில நேரம் வெறுமையாக இருக்கும். அந்த வெறுமை அர்த்தமற்றது அல்ல. அது உன் ஆன்மாவுக்கு ஓய்வு. அது உனக்கு புதிய ஒளிக்காக தயாராகும் நேரம். நீ அந்த வெறுமையை பயப்படாதே. அது என் வருகைக்கான இடம். நீ உன் வாழ்க்கையில் துன்பத்தின் வழியாகச் செல்கிறாய் என்றால் நினை, உன் ஆன்மா வளர்கிறது. உன் வலி உன்னை நெருப்பாக ஆக்கும். நீ அதன் வழியாகச் சென்ற பிறகு உன் இதயம் கருணையால் நிரம்பும். அந்த கருணைதான் உன் உண்மையான வலிமை. நீ உன் இதயத்தில் அன்பை வளர்த்துக்கொள். அன்பே அனைத்தையும் இணைக்கும் சக்தி. அன்பில்லாத இதயம் ஒரு காய்ந்த கிளை, அதில் மலர் மலராது. அன்பு கொண்ட இதயம் பசுமையான மரம், அதில் எப்போதும் உயிர் இருக்கும்.